ஒன்று, முதல் திருமணம் செய்துவிட்டு அந்த திருமணம் நடைமுறையில் இருக்கின்ற பொழுது இரண்டாவது இன்னொரு பெண்ணோடு தொடர்பு வைத்துக் கொள்வதும், அதில் வந்து கர்ப்பமாகின்ற போதும் அந்த முதல் மனைவிக்கு செய்கின்ற சட்டப்படியான ஒரு துரோகமாக கருதப்படுகிறது. அடுத்த கட்டமாக இந்த இரண்டாவது பெண்ணோடு ஒரு நீங்க தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டு கர்ப்பம் தரித்ததுக்கு பிறகுதான் திருமணம் முடிவு செய்யப்பட்டு அந்த காலகட்டத்தில் மீண்டும் இந்த பெண்ணை வந்து தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஏதேனும் வகையில் தவிர்க்க முடியுமா என்று பார்ப்பதும் தவறானது. ஆக மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த இடத்தில் செய்திருக்கிற இந்த சட்டப்படியான தவறுகளை, சட்டப்படியான குற்றங்களை யார் வந்து புகார் அளிப்பது? குறிப்பாகவே பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நேரடியாக பொது வெளியிலோ அல்லது உங்களுக்கு காவல் நிலையத்திலோ நீதிமன்றத்திலோ கொண்டு வருவதற்கு தயக்கம் உடையவர்கள். அந்த அடிப்படையை பயன்படுத்தி கொண்டு இது போன்ற ஆண்கள் செயல்படுகிறார்களா என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மாதம்பட்டி ரங்கராஜ் என்கின்ற தனிநபரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்ல. இது போன்ற ஒரு சம்பவங்களை சமூகங்களின் மீது ஏற்படுத்துகின்ற தாக்கத்தை நாம் பார்க்கின்ற போது மாதம்பட்டி ரங்கராஜை பார்த்துவிட்டு மற்ற சாதாரண ஒரு பொதுமக்கள் இருக்கக்கூடியவர்கள் கூட இதை நியாயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் இது போன்ற செயல்களை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் போன்ற வெளி உலக பிரபலங்களாக குறிப்பாக தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்களில் வரக்கூடியவர்கள் தங்களுடைய வாழ்க்கை குறித்த பல்வேறு பிரச்சனைகளை வந்து பொதுவெளியில் பேசுகின்ற போது அதில் சட்டப்படியான ஏதேனும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற வண்ணம் இருக்க வேண்டிய தவிர தாங்கள் தவறு செய்துவிட்டு அதை சமூகத்தின் மீது திணிக்கின்ற போக்கை வந்து கடுமையாக நம்ம வந்து விமர்சிக்க வேண்டியிருக்கிறது.